முக்கியமான ஒரு மார்க்க அடிப்படையை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் இப்போது வரப்போகிற இரண்டு மூன்று நாட்களில் நாம் அடைய போகின்ற ஷாபான் பதினைஞ்சாவது நாள் ஷாபானுடைய பாதி இரவு பாதியுடைய இரவு இன்று பல முஸ்லிம்கள் மத்தியிலே லைலத்து பரா பராத்திரவு என்று அழைக்கப்படுகிறது அழைக்கப்படுகின்ற இந்த இரவு பல கருத்து வேறுபாடுகளுக்கு உள்ளாகி இருக்கிறது ஏனென்றால் இந்த லைலத்தில் பரா பரா இரவிலே நோன்பு நொறுக்க வேண்டும் என்று சில மார்க்கறிஞர்கள் சொல்லுகிறார்கள் இரவு உணக்கத்திலே ஈடுபட வேண்டும் என்று சில மார்க்கறிஞர்கள் சொல்கிறார்கள் பள்ளிகளை அலங்கரித்து பள்ளிகளில் நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து மக்கள் எல்லோரையும் பள்ளியின் பக்கம் அழைத்து வர வேண்டும் இந்த இரவிலே என்று சொல்கிறார்கள் இந்த இரவிலே மூன்று யாசினை போதி ஒவ்வொரு யாசினிக்கு இடையிலே சில பிரார்த்தனைகளை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் இன்னும் பல விஷயங்களை செய்ய வேண்டும் என்று இந்த சமூகத்துடைய சில மார்க்கறிஞர்கள் மக்களுக்கு போதித்து வருகிறார்கள் உண்மையில் இதனுடைய உண்மை நிலவரம் என்னவென்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் கண்ணியச்சுக்குரியவர்களே நசாரி என்ற கருதச்சிலே பழிவு செய்யப்பட்டிருக்கிறது கூறுவதாக அல்லாஹ்வுடைய தூதர் அஹமது ரசுலுல்லாஹ் சல்லுல்லாஹ் பலிவு செல்லும் இடச்சிலை கேட்கப்பட்டது யார் ரசுல் அல்லாஹ் லம் அரக்க தஸ் முஷஹரன் மின் தஸ் மின் ஷாபான் ஷாபானிலே நீங்கள் நோம்பு நோருக்கக்கூடியதைப் போன்று வேறு எந்த மாதத்திலும் நான் நோன்பு நோற்பதை நான் பார்த்ததில்லையே இன்று இந்த சஹாபி அல்லாஹுடைய சூதரிடத்தில் கேட்கிறார்கள் அல்லாவுடைய சூதர்மது ரசுல்லாஹ் சொல்லல்லாஹ் ஹலிவசெல்லன் சுனார்கள் தாலிக ஷபருன் யோக புலும் ந சு அனுஹூ வை ந ரஜபின் போர் ரமவான் அல்லாஹுடைய சூதர் சொன்னார்கள் மக்கள் அலட்சியமாக இருக்கிறார்கள் ரஜபனுக்கும் ரமதானுக்கும் இடையிலே வரக்கூடிய இந்த ஷஹர்ஷ ஷாபானுடைய மாதத்தைக் குறித்து ஏனென்றால் வகுவ ஷஹுர் வகுவ ஷஹுரும் துருஃபஹு ஃபீஹில் அஅமால் இந்த மாதத்தில்தான் அல்லாஹ்விடத்திலே அமல்கள் அமல்களெல்லாம் ஒப்படைக்கப்படுகிறது ஃபஉஹிப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் ஃபஉஹிப்ப அயுர்ஃபஅ அமலி வ அன ஸாயிம் நான் ஏன் இந்த மாதத்தில் அதிகமான நோன்பு நோக்கிறேன் என்றால் என் அமல்கள் அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்படும் பொழுது நான் நோன்பாளியாக இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் சுபஹானல்லாஹ் தூதர் செல்லம் அவர்கள் மேலும் இந்த மாதத்துடைய சிறப்பை பற்றி சொன்னார்கள் நாம் புகாரி ரசிம்லா அவர்கள் பதிவு செய்கிறார்கள் அறிவிப்பதாக அல்லாவுடைய தூதர் முகமது செல்லம் அதிகமான நோன்பை இந்த மாதத்திலே நோப்பார்கள் இந்த மாதத்திலே நோன்பை வைக்கவில்லை என்று அல்லாவுடைய சொல்ல சொல்லலாம் அலையும் சொல்ல நிலையை கருதும் அளவிற்கு அல்லாவுடைய சொல்ல நோன்பை விட்டும் சில காலங்கள் இருப்பார்கள் நோன்பு வைத்துக் கொண்டே இருப்பதை பார்க்கும் பொழுது இந்த காலத்தில் அதிகமான நோன்பை அல்லாவுடைய தூதர் வைப்பவர்களை போன்று இருக்கிறது என்று பார்க்கும் அளவிற்கு அல்லாவுடைய தூதர் முகம்மது ரசூ சல்லா செல்லம் அவர்கள் நோன்பு நோற்றார்கள் என்று ஆயிஷா ரசி அல்லாஹ் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் முஸ்லிமுடைய ரிவாயத்தில் இன்னும் அதிகமாக வருகிறது ஷாபானுடைய சில நாட்களை தவிர மற்ற எல்லா நாட்களிலும் அல்லாஹுடைய தூதர் முகம்மது ரசூர்லா சல்லிமசல்லம் அவர்கள்

இணை வைக்கக்கூடிய முஷ்ரிகளுக்கும் இருவரும் சண்டை போட்டுக் கொண்டிருக்க முறித்து சண்டைகளை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சண்டை போடக்கூடிய சண்டை போட்டு பிரிந்திருக்கக்கூடிய இந்த இருவரை தவிர மற்ற எல்லோருக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமின் மன்னிப்பை வழங்குகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா வலைவசல்லம் அவர்கள் அறிவிப்பதாக என்ற கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அறிவிப்பாக கூடியவர்களே இவைதான் அல்லாவுடைய சூதர் முகமது அவர்கள் அதிகமான நாட்களில் அல்லாவுடைய நோன்பாளியாக இருப்பார்கள் குறிப்பாக அந்த பதினைந்தாவது இரவு ஷாபானுடைய பாதி இரவிலே அல்லாஹ் அதிகமான மன்னிப்பை வழங்குகிறார்கள் இது வரக்கூடிய இந்த இரண்டு ரிவாயத்துகள் தான் ஷாபானுடைய சிறப்புகளில்

ஷாவானுடைய பாதியை நீங்கள் அடைந்தால் நீங்கள் பகலிலே கோன்பாலியாக இருங்கள் இரவிலே அல்லாஹு என்று வணங்குங்கள் என்று அல்லாவுடைய சொல்லி சொல்லல்லாஹ் ஒழிவ செல்லும் கூறியதாக சில அறிவிப்புகளை சில மார்க்க அறிஞர்கள் சொல்லுகிறார்களே இந்த அறிவிப்பு புரிந்து கொள்ளுங்கள் இட்டுக்கட்டப்பட்ட ஹவி துன் உடன் இந்த அறிவிப்பு அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ரசூல் அல்லாஹ் ஒலிவர் செல்லும் அவர்கள் மீது இட்டுக்கட்டப்பட்ட அறிவிப்பு என்று மார்க்கறிஞர்கள் எழுதுகிறார்கள் இப்படிப்பட்ட அறிவிப்பே சகிகான அறிவிப்பு கிடையாது நீங்கள் பகலிலே நோன்பு நோருங்கள் ஷாபானுடைய பதினைந்தில் நீங்கள் இரவிலே நின்று வணங்குங்கள் என்று வரக்கூடிய அறிவிப்பு சில அரிசிகளாக மார்க்கறிஞர்கள் சொல்லுவது அல்லாவுடைய சொல்லாலே சில ஒரு இரவிலே திடீரென ஆயிஷா அதிகமான விழித்து பார்க்கிறார்கள் அசுல்லா இஸ்லா அலி சொல்லம் இல்லை தேடி பார்த்தால் அசுல்லா இஸ்லா அலி சொல்லம் என்னத்தின் வகையிலே உட்கார்ந்து இருக்கிறார்கள்

கல்பு கோச்சரத்தார்களுடைய வனி கல்பு அந்த கோச்சரத்தார்களுடைய ஆட்டுடைய எண்ணிக்கையை விட அல்லாஹ் ரப்புல் ஆலமின் அதிகமான மன்னிப்பை இந்த இரவில்தான் தான் வழங்குகிறான் என்று அல்லாவுடைய சுதர் சொல்லா வலியுசலம் இந்த இரவிலே கபூர்ஸ்தானுக்கு சென்றார்கள் ஜன்னத்தில் பஃபீக்கு சியாரத்திற்கு சென்றார்கள் என்று சில மார்க்கறிஞர்கள் இந்த ஹதீஸையும் ஆதாரமாக காட்டுகிறார்கள் இந்த ஹதீஸும் எந்த கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த கிரந்தத்துடைய அறிஞரே இது லைஃப் என்று இது பலகீனமான அறிவிப்பு என்று பதிவு செய்கிறார்கள் அப்படி என்றால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் கண்ணியரசுக்குரியவர்களே இன்று பல மார்க்க அறிஞர்கள் மார்க்கத்திலே ஆதாரம் இல்லாத அதாவது குரான் சுன்னா சகிஹாக ஆக்கப்பட்ட இந்த இரண்டையும் தவிர பலகீனமான அறிவிப்பை கொண்டு இட்டுக்கட்டப்பட்ட அறிவிப்பை கொண்டு மக்களுக்கு அமல் செய்வதற்கு ஏவுகிறார்கள் அவர்கள் அல்லாஹோ அங்கி கொள்ள வேண்டும் கண்ணீர் கூறியவர்கள் இதன் அடிப்படையில் அமல் செய்தால் நம்முடைய அமல்கள் அல்லாஹ் இடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுவடாதா அல்லாஹுடைய சூடன் முகமது ரசுல்லாஹ் சொல் அல்லாஹ் செல்லம் அவர்கள் ஷாபானுடைய பதினைந்தாவது இரவிற்கு சிறப்பு இருப்பதாக சுனாவி சுனாகில் தான் ஷாபானுடைய பதினைந்தாவது இரவு பாதி இரவில் அல்லாஹ் ரகுல அரங்கு அதிகமான எண்ணிக்கையடுகளுக்கு மன்னிப் போனுகிறான் என்ற ஆயுஷாவதே அல்லாஹ்னு நிர்வாயத்தின் அடிப்படையில் பதினைந்தாவது இரவில் அல்லாஹ்

பதினஞ்சாவது இரவிலே மூன்று யாசி சூறாக்களை ஓதி ஒவ்வொரு யாசி சூறாவுக்கும் இடையிலே சில துவாக்களை சில திக்கிர்களை செய்ய வேண்டும் என்று அல்லாவுடைய தூதர் முகமது ரசூருல்லா சொல்லா ஹலிவர் செல்லம் சொன்னார்களா நீங்கள் அந்த இரவிலே கபுருஸ்தானுக்கு சென்று ஜியானத்து செய்யுங்கள் என்று அல்லாவுடைய தூதர் சொல்லல்லா ஹலிவர் செல்லம் அவர்கள் சகிஹான அறிவிப்பிலே கூறியிருக்கிறார்களா இல்லையை கண்ணியத்துக்குரியவர்கள் எங்கே இதற்குரிய ஆதாரத்தை நீங்கள் எடுக்கிறீர்கள் இரவு என்று நீங்கள் பெயரை வைக்கிறீர்களே இந்த பெயரை கூட அல்லாவுடைய சுகர் முகமது ரசூ சல்லா உடைய அதிதிலோ குஹானிலோ இந்த பெயரை கூட நீங்கள் பார்க்க முடியாது இப்படி இருக்கும் பொழுது அல்லாவுடைய தூதர் முகமது ரசூல்லா சொல்லல்லா ஒலிவ செல்லம் அவர்கள் அனுமதிக்காத அவர்கள் காட்டித்தராத ஒரு செயலை செய்தால் அது அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்படுமா அல்லாவுடைய தூதர் முகமது ரசூல்லா சொல்லல்லா ஒலிவ செல்லம் சொன்னார்கள்

சட்டம் ஏற்பதற்கு உரிமருக்கு நீங்க சொல்ல வருகிற கன்னியாசி புரியவர்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள் அல்லாஹுடைய தீன் தெளிவானது பகலும் வெளு இரவும் எப்படியோ அது போன்றுதான் அல்லாவுடைய தீன் தெளிவாக ஆக்கப்பட்ட அல்லாவுடைய தீனிலே அல்லாவுடைய தூதர் சொல்லுல்லா ஹலேவ செல்லம் எந்த ஒரு முக்கியத்துவமும் கொடுக்காத இந்த ஷாபானுடைய பதினஞ்சாவது இரவிலே கண்ணியப்படுத்தப்பட்ட சிறப்புப்படுத்தப்பட்ட இரவுதான் ஆனால் அல்லாவுடைய தூதர் சொல்லுல்லா ஹலேவ செல்லம் இந்த இரவிலே கண்ணியத்தை சிறப்பை சொல்லி இருக்கிறார்களே தவிர அல்லாவுடைய தூதர் இந்த இரவில் என்று வணங்கினார்களா குறிப்பாக இந்த இரவிலே நோன்பு வைத்தார்களா இந்த இரவிலே மூன்று யாசி அது என்ன மூணு யாசின் கணக்கு யார் உங்களுக்கு இப்படி எல்லாம் மார்க்கட்டை பெறுவதற்கு அதிகாரம் கொடுத்தது கண்ணியத்து எந்த ஆரம் எந்த மார்க்கறிஞர் உங்களுக்கு இப்படி அனுமதி கொடுத்துக் கொண்டிருக்கிறார் அல்லாஹ் அல்லாஹுடம் குறிப்பிடாத எண்ணிக்கையை அல்லாவுடைய சூழல் குரானை இப்படி ஓதுங்கள் என்று குறிப்பிடாத எண்ணிக்கையை நீங்கள் கூறினால் அல்லாவின் மீது இட்டு கட்டுவதாக ஆகாதா அல்லாவுடைய சூழல் முகமது அவர்கள் மீது இட்டு கட்டுவதாக ஆகாதா கண்ணியத்து கூடியவர்களே மூன்று யாசினை ஓத வேண்டுமா மகளிர்க்கு பிறகு ஒவ்வொரு யாசினுக்கும் இடையிலே சில திக்க செய்ய வேண்டுமா

நாம் கட்டளை என்று தெளிவான அறிவிப்புகள் ஏதாவது வருகிறதா எதுவுமே இல்லை ஆலோசனைகிறார் என்று செய்தால் நாளை மறுமையில் இந்த அமர்கள் எல்லாம் அல்லாவிற்கு முன்னால் நிறுத்தப்பட்டு கேள்வி கேட்கப்படும் பொழுது ஏன் இந்த அமலை செய்தால் யாரெல்லாம் நன்மை என்று செய்து அல்லா ஒரு அம்புல பதில் கொடுப்பான் நிச்சயமாக நன்மை என்றால் அல்லா வழிகாட்டியது தான் நன்மை நன்மை என்றால் அல்லாவுடைய தூதர் முகமது ரசூல் சொல்லுல்லா வலிவர் செல்லம் அவர்கள் வழிகாட்டியதுதான் நன்மை அது இல்லாத மற்ற எல்லா செயல்களும் தீமைதான் கருதப்பட்டாலும் அது எல்லாம் கருத்து வேறுபாடுகள் வரும்பொழுது கூடாது என்று ஒருவர் சொல்லுகிறார் என்று சொல்கிறார் என்று சொல்கிறார் இதுவெல்லாம் நன்மைதான் இந்த நன்மையை கண்ணியமான ஒருவர் செய்யலாம் என்று சொல்கிறார் ஒருவர் சொல்கிறார் கண்ணியமான இரவாக இருந்தாலும் இந்த நன்மை நன்மையை எல்லா வழிகாட்டவில்லை என்று அப்படி என்றால் முஸ்லீமாக இருந்தார்

இல்லாத அறிவிப்பாக இருக்கிறது அந்த இரவில் எந்த ஊறுதலும் இல்லை இந்த நின்று வணங்கக்கூடிய வணக்க வழிபாடுகளும் இல்லை இந்த குரானுடைய ஓதுதலும் இல்லை கூட்டமும் அறிஞர்கள் அதை வலியுறுத்துவது போல அனுமதியும் இல்லை என்று சிறந்த மார்க்கறிஞர்கள் அவர்கள் சொல்லுகிறார்கள் கண்ணியவர்களை புரிந்து கொள்ளுங்கள் ஷாபானுடைய பதினஞ்சு கண்ணியமானதுதான் அதில் மாற்றிக் கருத்து இல்லை ஆனால் அந்த இரவிலே நோன்பு வைப்பதோ அந்த இரவிலே மூன்று யார் ஒரு அமைப்பை நீங்களாகவே ஏற்படுத்திக் கொள்வதோ அந்த இரவிலே

வழிகாட்டாத இந்த மித ஆட்சிகளை விட்டெல்லாம் நாம் நீங்க வேண்டும் நீங்கவில்லை என்றால் நாளை மறுமையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் விசாரணை செய்வான் இந்த அமல்களை குறித்து அந்த அமலுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமின் இடத்தில் என்ன பதிலை கூறப் போகிறோம் என்பதை நாம் முடிவு செய்ய வேண்டும் நன்மை என்றால் அல்லாஹும் அல்லாவுடைய சுதரும் வழிகாட்டியதான் நன்மை தீமை என்றால் அல்லாஹ் அல்லாவுடைய சுதரும் தடுத்ததுதான் தீமை இதற்கிடையே சந்தேகமாக இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களை விட்டு ஒரு முஸ்லீம் விலகி கொள்ள வேண்டும் அல்லாஹ் அல்லாஹு ரப்புல் ஆலமின் விதாக்களை விட்டு அனாச்சாரங்களை விட்டு விலகிக் கொண்டு அல்லாஹுடைய சுதர் முகமது ரசுல்லல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வழியிலே அவருடைய தோழர்களை வழிநடத்திச் சென்றார்களோ அந்த வழியிலே மார்க்கத்தை புரிந்து செயல்படக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் தந்தருளுகாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் மார்க்க கல்வியையும் அதனுடைய தெளிவையும் அதனை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தந்தருளுகாக அஃபு லிகுலி ஹாதா வ அஸ்தகஃபிருல்லாஹி لي வ லக்கும்